துணை குடியரசு
சார், நடிகர் கமலஹாசன் தொடர்ச்சியா தமிழக அரசு விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு சார்.
அதாவது நீங்கள் நல்லா சிந்திக்க வேணும். அவர் திரைப்பட நடிகர், அவர் இன்னும் அரசியலுக்கு வரவில்லை. அரசியலுக்கு வரும்போது தகுந்த கருத்தை நாங்கள் அளிப்போம்.
ஆனா தற்போது இந்த நீட் தேர்வு குறித்து எந்த நிலைமையில் இருக்கிறது?
நீங்கள் தான் நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு தகுந்த அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் கூட பத்திரிகை செய்தி வந்திருக்கின்றது, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்முடைய தமிழக அமைச்சர்கள் 5 பேர் மத்திய அமைச்சர்களை சந்தித்தும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை சந்தித்தும் தமிழகத்திலே நீட் தேர்வுக்கு விலக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். முடிந்த அளவுக்கு தமிழகத்திலே நீட் தேர்வை தவிர்க்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
சார், டெல்லியில விவசாயிகள் திருப்பியும்
எம்எல்ஏ ஆறுக்குட்டி வந்து சார், எம்எல்ஏ ஆறுக்குட்டி சார் வந்து இப்போ ஓபிஎஸ் அணியை வந்து உங்களோட அணிக்கு வர்றதுக்காக சொல்லியிருக்காரு சார்.
உங்களுடைய அணிக்கு வந்துட்டாருங்களா சார்?
அதை பத்தி
அதாவது ஓபிஎஸ்ல இருந்து விலகி விட்டதா சொல்றாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் உங்க அணிக்கு வந்துட்டாருங்களா?
அணியும் ஒரே அணி தான், பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. அவருடைய கருத்து ஒன்று தான், எங்களுடைய கருத்து ஒன்று தான்.
அது நீங்க
நாங்கள் நேற்றைய தினம் தொலைக்காட்சியில் பார்த்துருக்குறோம், ஊடகத்தில் பார்த்தோம், பத்திரிகையில் பார்த்துருக்குறோம்.
நேரா சுட்டு நிறைவேறிய.
ஆகவே இன்றைக்கு ஆறுக்குட்டி அவர்கள் அதிலிருந்து விலகப்பட்டதாக உங்களுடைய ஊடகத்திலே நான் பார்த்துக்கின்றேன்.
இப்போ கமலோட பிரச்சனையில இந்த
அவர் வந்தாருன்னா நீங்கள் உங்களுடைய அணியில ஏற்றுக்குவீங்களா?
அவர்கள் வந்தால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வோம்.
ஆனா டெல்லியில வந்து இந்த விவசாயிகள் மீண்டும் போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஏற்கனவே நீங்க கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவங்க வந்து தற்காலிகமா போராட்டத்தை கைவிட்ட நிலையில மீண்டும் அவங்க போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. அதை தீர்க்கறதுக்கு என்ன வழி இருக்கு?
அது அவருடைய விருப்பம். மத்திய அரசாங்கம் மத்திய ஆலைக்கு உட்பட்ட தேசிய வங்கியில் விவசாயிகள் பெற்ற கடனை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து புதுடெல்லியிலே இன்றைக்கு உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது விவசாயிகளுடைய தனிப்பட்ட விருப்பம்.
இப்போ மெட்ரோ ரயில் எந்த இதுல இருக்குதுன்னா எப்போ நமக்கு இது பிளான் ப்ராஜெக்ட்?
துவங்கப்படுறதுக்கு எப்ப சார் வாய்ப்பு இருக்கும் கோவையில?
டைம் ஃப்ரேம் ஏதாவது?
இப்போ தான் அறிவிச்சிருக்கிறோம். எங்களுக்கு மெட்ரோ ரயில் கோயம்புத்தூர் மாநகர மக்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்தது. உங்களுடைய அமைச்சர் மாண்பு அமைச்சர் சகோதரர் வேலுமணி அவர்களும் மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள், மாநகரத்தில் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள், பொதுமக்கள் ஆகியோருடைய கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு கோயம்புத்தூர் மக்களுடைய மன நிறைவு பெறுகின்ற விதத்தில் விரைவாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு இந்த பணிகள் துவங்குவதற்கான நடவடிக்கை அம்மாவுடைய அரசு எடுக்கும்.
இப்போ கமலஹாசனோட குற்றச்சாட்டு எப்படி
டெங்கு காய்ச்சல் கட்டுப்படுத்துறதுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்துக்கப்படும்? டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை தமிழகம் முழுக்க?
போர்க்கால அடிப்படையிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது நன்னீரில் தான் அந்த கொசு உற்பத்தி ஆகுது. ஆங்காங்கே இருக்கின்ற தேங்கி இருக்கின்ற நீரை அப்புறப்படுத்துவது, மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, மருந்து தெளிப்பது, இப்படி அடிப்படை அங்கங்கே இருக்கின்ற நீர்களை அகற்றுவதன் மூலமாக கொசு உற்பத்தியை தடுக்கிறது மூலமாக டெங்கு காய்ச்சலை முற்றிலும் ஒழிக்க முடியும். அந்த ஏற்பாடை சுகாதாரத்துறை எடுத்து வருகிறது.
ஊழல் என்பது நிரூபிக்க வேண்டிய ஒன்று. ஒரு தவறான ஒரு எல்லாரும் பொத்தாம் பொதுவாக சொல்வதெல்லாம் அது ஒரு செய்தியாக எடுத்துக்கொள்ள முடியாது.
இந்த மாதிரி நடிகர்களோட கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடிகர்கள் அரசியல் வர தப்பு கிடையாது, நான் தான் வரலான்னு சொல்கிறோம்ல, நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்கிறேன். நேற்று கூட கேட்கும்போது சொல்கிறேன், யாரும் தான் அரசியலுக்கு வரலாம். இது வந்து ஜனநாயக நாட்டில் வந்து எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. நாடு முன்னேறுவதற்காக பொது வாழ்க்கையில் வந்து செயல்படுவது வரவேற்கத்தக்க ஒன்று தான். வரவேற்கிறோம், ஒருவர்களும் வரவேற்கிறோம். நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லியிருக்கிறோம், அம்மா அமைத்த ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இரட்டை இலை சின்னம், இதன் மூலம் வெற்றி பெற்று இந்த நடைபெறும் ஆட்சிக்கு அதனால் வெற்றி பெற்ற அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை ஆரம்பத்திலிருந்து அனைவருக்கும் இருக்கிறது. ஆகவே ஒரு சிலர் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தாலும் மீண்டும் அதையெல்லாம் மறந்து ஒன்று சேருகிறார்கள் என்பதை தான் இந்த எடுத்து காட்டுகிறது.
சார், இந்த நிலையில
அவர் ஏதோ நிர்பந்தத்தின் காரணமாக தான் இங்கிருந்து விலகி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அணியில் உள்ள மற்ற எம்எல்ஏக்கள் நேற்று அதே பேட்டியில சொல்லியிருக்காங்க.
யார் நிர்பந்தமும் கிடையாது. என்ன நிர்பந்தம் இருக்குது சொல்லுங்கள்? அம்மாவுடைய ஆட்சியை காப்பாற்றுவதும் பிறகு புரட்சித் தலைவர் நூற்றாண்டு விழாவிலே இந்த இரட்டை இலையை காப்பாற்றுவது தான் எல்லாருடைய கடமையை தவிர நிர்பந்தம் ஒன்றும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
சார், இந்த நிலையில 2 நாள் முன்னாடி பார்லிமெண்ட்ல விஜயபாஸ்கரை கைது செய்யக்கூடிய கூட ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே சார், எப்படி சார் எந்த அணியில இணையும்னு நினைக்கிறீங்க
ஏங்க, பார்லிமெண்ட்டில் வந்து செய்கிறதுக்கு வந்து சட்டம் இது இந்த இதெல்லாம் சம்மந்தப்பட்டது ஸ்டேட் சப்ஜெக்ட், மாநிலனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயங்கள் எல்லாம் பார்லிமெண்ட்டில் பேசுவதும் அங்கே வந்து செய்வதெல்லாம் ஒரு தேவையற்ற ஒன்று தான் என்று கருதுகிறேன்.
சார்? இந்த சூழ்நிலையில எப்படி இணைவாங்கன்னு கருதுறீங்க சார்?
இல்லை, எல்லாம் ஒன்று தான் நான் சொல்கிறேன். எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட பிளவு என்பதே கிடையாது. தேர்தல் கமிஷன் கூட இது தற்காலிகமாக ஆர்கே நகருக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை ஒரு சொன்னார்களே தவிர, இந்த தேர்தல் கமிஷன் வந்து கட்சியில் பிளவு ஏற்பட்டு விட்டது என்ற நிலைமை இதுவரையில் ஏற்படுத்தவில்லை. காரணம், 164 எம்எல்ஏக்கள் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார்கள். அவர் ஆதரிக்கும் பொழுது எப்படி கட்சியில் பிளவு இருக்க முடியும்? 10 எம்எல்ஏ வச்சுட்டு ஒரு கட்சியை பிளவுபடுத்த முடியாது. ஆன்டி டிஃபெக்ஷனால் எடுபடாதில்லை. அதனால் பிளவு என்பதே கிடையாதுல்ல.
சார், தமிழகம் வளர்ச்சி பாதைகளை வந்து மிகவும் பின்தங்கி இருக்குன்ட்டு மத்திய இணை நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
யார் எதுங்க?
தமிழகம் வளர்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தமிழகம் நன்றாக வளர்ந்து வருகிறது. தவறான செய்திகளை சிலர் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒரு முன்மாதிரி மாநிலமாக புரட்சித் தலைவி அம்மா கனவு கண்டார்களோ அதை இப்பொழுது எடப்பாடி அரசாங்கத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருடைய ஆதரவும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது, இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது.
சார், இப்போ ரீசெண்டாக சசிகலா அவர்கள் சிறையில சில வசதிகள் செய்து தரப்பட்டிருக்குன்னு இப்போ தணிக்கை குழு கூட அதை ஒத்துருக்காங்களே சார் நேற்று நடந்த.
அது கர்நாடக அரசு கேட்க வேண்டிய கேள்வி. என்ன கேட்டால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அதில்.
சார், அதுக்கு ஏதோ லஞ்சம் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது சார்.
அதான் சொன்ன, கர்நாடக அரசு அதுக்கெல்லாம் விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. அது உண்மை வெளியே வரும்.